நாடே முதன்மை, என் வாழ்க்கையும் சொத்தும் அந்த நாட்டுக்கே அப்படின்னு கூறிய KappalottiyaThamizhan என நாம எல்லோராலும் பாராட்டப்படும் மாபெரும் தேசிய தலைவரும் ஒரு வழக்கறிஞரும் எழுத்தாளரும் சிறந்த பேச்சாளருமான VOC 1872 Tirunelveli மாவட்டத்துல பிறந்தாரு. படிப்புல சிறந்து விளங்கிய இவரு வழக்கறிஞரா madurai யில வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. ஆனா மக்களோட கஷ்டத்தை கண்ட அவர் அவரோட வாழ்க்கைய தேசத்தொண்டுக்காக அர்ப்பணித்தார். கடல் போக்குவரத்து ஆங்கிலேயர்களால் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்ட காலம் அது. 1906 இந்தியர்களுக்கான கப்பல் நிறுவனமான சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை தொடங்கினார். இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு நேரடி சவாலாக இருந்ததுனால அவர் மீது வழக்கு போட்டு 1908 அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சிறையில ரொம்பவே கஷ்டப்பட்டு கல்லு உடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சு சித்திரவதையை அனுபவிச்சிருக்காரு VOC. ஆனா மனமோ மடக்க முடியாத தீக்கதிர் போல எரிந்தது. ஜெயில இருந்து வந்த பிறகு மக்களுக்கு உதவ முடியாமல் வாடினார். 1936 தனிமையிலும் வருத்தத்திலும் அவருடைய இறுதி காலம் முடிந்தது.